அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பான சகோதரர்களே, நாங்கள் முந்தைய முந்தின வீடியோவில் கணவனின் உரிமையை பற்றி பார்த்தோம். இப்பொழுது மனைவியின் உரிமையை பற்றி பார்ப்போம். ஆணை போல் பெண்ணுக்கும் பாலியல் தேவைகள் உண்டு. எனினும் ஆணை போல் அல்லாமல் பெண் தன் பாலியல் வேட்கையின் மீது கூடுதல் கட்டுப்பாட்டு கொண்டவள். இந்த வித்தியாசம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் நிலவும் உடல் உணர்வெழுச்சி மற்றும் உள்ளூர் உயல்புணர்ச்சி ரீதியான வேறுபாடுகளினால் தோன்றுகிறது. பொதுவாக பெண் தன் பாலியல் தேவைகளை நிறைவேற்றும்படி கேட்க மாட்டாள். மாறாக அவளுக்கு இச்சை ஏற்படும் பொழுது தன் கணவனை வசீகரிப்பதற்கு பல்வேறு உக்திகளை கையாளுவாள். தன்னை அலங்கரித்து கொள்ளுதல், ஆசையை தூண்டும் வகையில் கணவனிடம் பேசுதல், ஏக்கத்துடன் கணவனை பார்த்தல். மாதவிடாய் சுழற்சி முடிந்ததும் பெண்ணின் பாலுறவு விருப்பம் மிகுந்திருக்கும் என்பது மருத்துவ வல்லுநர்களின் கருத்து. புரிந்து கொள்ளும் கணவன் இதை உணர்ந்து தன் மனைவியின் சமிக்ஞைகளை உணர்ந்து செயல்படுவான். கணவன் தன் மனைவியின் பாலியல் தேவைகளை நிறைவேற்றுவது மார்க்க கடமையாகும். ஒரு தகுந்த காரணமோ அனுமதியோ இன்றி மனைவியின் இந்த உரிமையை கணவன் நிறைவேற்ற தவறினால் அவர் பாவம் செய்தவராவார். எனவேதான் கணவன் தன் மனைவியுடன் சிறிது காலத்திற்கு ஒரு முறை அடிக்கடி உடலுறவு கொள்ள வேண்டும் என பல சட்ட வல்லுநர்கள் கருதுகின்றனர். கணவன் தன் மனைவியின் பாலியல் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக அவருடன் எத்தனை நாளுக்கொரு முறை உடலுறவு கொள்வது என்பது குறித்து அறிஞர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு உள்ளது. இமாம் அபு ஹாமித் அல் கசாலி அவர்கள் கருத்தில் ஒரு மனி கருத்தில் ஒரு மனிதர் தன் மனைவியுடன் நான்கு இரவுகளுக்கு ஒரு முறையாவது உடலுறவு கொள்வது மார்க்க கடமை என்று கூறப்படுகிறது. இந்த கண்ணோட்டத்தின் பின்வரும் சம்பவங்கள் ஆதாரமாக அமைகிறது. ஹத்தாவும் ஷாஃபியும் அறிவிப்பதாக அப்துல் ரஸாக் தம்முடைய அல் முஸ்ஹஃபில் கூறுகிறார், ஒரு பெண்மணி ஹலரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் வந்து, என் கணவர் இரவில் நின்று வணங்குகிறார், பகலில் நோன்பு நோட்கிறார் என்றாள். ஹலரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறினார்கள், நீர் உம் கணவரை மிகச் சிறப்பாக போற்றிருக்கின்றாய் என்றார்கள். அதற்கு கஅப் இப்னு சவ்வார் அவர்கள், அவள் அசலில் புகார் செய்கிறாள் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் கூறினார். எப்படி என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அவள் தன் கணவரிடமிருந்து திருமண பங்கை பெறுவதில்லை என கோருகிறாள், அதாவது தன்னுடைய உரிமைகளை அவளது கணவன் நிறைவேற்றுவதில்லை என்றார். அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறினார்கள், இந்த அளவுக்கு நீர் புரிந்திருந்தால் நீரே அவளுக்கு தீர்ப்பு கூறும் என்றார்கள். அப்பொழுது அவர் கஅப் இப்னு சவ்வார் கூறினார், அமீருல் மூமின் அவர்களே, நான்கு மனைவிகளை திருமணம் செய்ய அல்லாஹ் அனுமதித்துள்ளான்.
எனவே நான்கு பகலில் ஒரு பகலும் நான்கு இரவிலும் ஓர் இரவும் அவளுக்கு உரிமை உண்டு என்று அவர் கூறினார். இது சுயூத்தி தாரிக் அல் ஹுல்பா என்ற பக் நூலில் பதிவாகியுள்ள ஹதீஸ், பதிவான சம்பவம். இதன் அடிப்படையில் நான்கு இரவுகளில் ஒரு முறை ஒரு கணவன் தன் மனைவியின் பால் உணர்வு தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பது இமாம் அபு ஹாமித் அல் கசாலி அவர்களின் கருத்து. ஏனெனில் அவருக்கு நான்கு மனைவிகள் இருப்பின் அவர் மற்ற மூன்று இரவுகளை தன்னுடைய மற்ற மனைவிகளுடன் கழிப்பதற்கு அனுமதி உண்டு. இமாம் இப்னு ஹசமின் கருத்தில் ஒரு மனிதர் மாதத்தில் ஒரு முறையேனும் தன் மனைவியுடன் படுக்கையில் கூடுவது மார்க்க கடமை. அன்னாரின் கூற்றுப்படி மாதவிடாய் மாட மாதவிடாய்களுக்கு இடையே ஒரு முறையாவது மனைவியுடன் உடலுறவு கொள்வது கடமை. இல்லாவிட்டால் அவர் பா பாவியாகி விடுவார். இதற்கு அவர்கள் எடுக்கும் ஆதாரம் திருமறையில் வாசகம். எனினும் அவர்கள் தூய்மையடைந்து விட்டால் அவர்கள் அல்லாஹ் கட்டளையிட்ட இடத்திலிருந்து அணுகுங்கள் என்பதாகும். இது முஹல்லா என்ற நூலில் பதிவாகியுள்ளது. அவர்களை அணுகுங்கள் என்ற அல்லாஹ்வின் சொற்களிலிருந்து இப்னு ஹசம் தமது கருத்தை பெற்றுள்ளார். இது கடமையை குறிக்கும் ஒரு கட்டளை என்கின்றார். ஆனால் அறிஞர்கள் பலர் இதை மாதவிடாய்க்கு பின் உடலுறவை அனுமதிக்கும் வாசகமாகவே கருதுகின்றனர். அறிஞர்கள் சிலர் கருத்தின்படி ஒரு மனிதர் தன் மனைவியுடன் நான்கு மாதங்களில் ஒரு முறையேனும் கட்டாயம் உடலுறவு கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் அவர் பாகியா பாவியாகி விடுவார். இவர்கள் தங்களின் நிலைப்பாட்டிலிருந்து பின்வரும் சம்பவத்தை ஆதாரமாக காட்டுகின்றனர். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் தீர்ப்பை ஆதாரமாக காட்டுகின்றார்கள். இப்னு ஜரீர் அறிவிக்கின்றார்கள், நாம் நான் நம்பும் ஒருவர் இந்த தகவலை என்னிடம் கூறினார். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரோந்து வரும் பொழுது ஒரு பெண் இவ்வாறு கூறுவதை, கவிதை பாடுவதை செவியுற்றார்கள். இரவு நீண்டு செல்கிறதே, இருள் சூழ்ந்துள்ளதே, ஆனால் என்னுடன் நெருங்கியிருக்க தோழன் இல்லையே, என் உறக்கம் தொலைந்ததே, தனக்கு இணையில்லாத அல்லாஹ்வின் அச்சம் மட்டும் இல்லையெனில் இந்த படுக்கையில் இரு பக்கங்கள் அங்கும் இங்கும் நகர்ந்திருக்குமே. அதாவது இறையச்சம் மட்டும் என் பண் பெண்மணியை தடுத்திருக்காவிட்டால் அவள் வழிதவறி போயிருப்பாள் என்பதை கூறுகின்றது கவிதையின் இறுதி வாசகம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டார்கள், உமக்கு என்ன நேர்ந்தது? அதற்கு அவள், நீங்கள் தான் என் கணவரை சில மாத மாதங்களுக்கு முன் போருக்கு அனுப்பினீர்கள், இங்கே நான் அவருக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன் என்றாள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டார்கள், உமக்கு தவறிழைக்கும் எண்ணம் இருக்கிறதா? அதற்கு அவள், அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்றாள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறினார்கள், அப்படியென்றால் நீ உம்மை கட்டுப்படுத்திக்கொள், அவருக்கு வெறும் ஒரு செய்தியை அனுப்பினாலே போதும், விஷயம் தீர்ந்துவிடும் என்றார்கள்.
பின்னர் உமர் அலி அல்லாஹ் தாலா அன்ஹு அப்பெண்மணியின் கணவரை திரும்ப வருமாறு கட்டளையிட்டு செய்தி அனுப்பினார்கள். அதன் பின்னர் தன் மகள் ஹப்சார் அலி அல்லாஹ் தாலா அன்ஹா அவர்களிடம் சென்று கேட்டார்கள், என் விஷயம் சம்பந்தப்பட்ட ஒன்றை நான் உன்னிடம் கேட்க விரும்புகின்றேன், அதற்கு தீர்வு கூறும். ஒரு பெண் தன் கணவன் இன்றி எவ்வளவு காலம் தாங்கு பிடிக்க முடியும்? அவர் ஹப்சார் அலி அல்லாஹ் தாலா அன்ஹா வெட்கத்தில் தன் தலையை தாழ்த்தி கொண்டார்கள். நிச்சயமாக அல்லாஹ் உண்மையான விஷயத்தில் வெட்கம் கொள்வதில்லை என்றார்கள் உமர் அலி அல்லாஹ் தாலா அன்ஹா அவர்கள். ஆகையால் அவர்கள் ஹப்சார் அலி அல்லாஹ் தாலா அன்ஹா தன் கையால் சைகை காட்டினார்கள், மூன்று மாதங்கள் அல்லது நான்கு மாதங்கள் என. எனவே நான்கு மாதங்களுக்கு மேலாக எவரும் இராணுவ பணியில் அமர் அமர்த்தப்படக்கூடாது என உமர் அலி அல்லாஹ் தாலா அன்ஹா அவர்கள் உத்தரவு பிறப்பித்தார்கள். உமர் அலி அல்லாஹ் தாலா அன்ஹா அவர்கள் இக்கேள்வியை தன் மனைவியிடம் கேட்காமல் தம் மகள் ஹப்சார் அலி அல்லாஹ் தாலா அன்ஹா அவர்களிடம் கேட்டுள்ளார்கள் என்பது கவனிக்க வேண்டிய விஷயம். எனினும் கண கணவனுக்கான உடலுறவு உரிமை போலவே தன் மனைவியின் பாலுறவு தேவைகளை நிறைவேற்றுவதற்கு நிபந்தனை உண்டு. அவர் தன் மனைவியுடன் உடலுறவு கொள்ளும் அளவிற்கு உடல் வலிமை பெற்றிருக்க வேண்டும். கணவன் மிகவும் நோ நோய்வாய்ப்பட்டிருந்தால் அல்லது உடலில் ஈடுபட இயலாத அளவு பலவீனமாக இருந்தால் அல்லது தன் மனைவியுடன் உடலுறவு கொள்வதன் விளைவாக தா தாங்க இயலாத பலவீனம் ஏற்படுமானால் அவர் தன் மனைவியின் பாலுறவு தேவைகளை நிறைவேற்றிய நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் பாவியாகவும் மாட்டார். ஒரு தம்பதியினர் எத்தனை நாளுக்கு ஒரு முறை அல்லது பல முறை உடலில் ஈடுபடலாம் என்பதை பற்றி ஒரு குறிப்பிட்ட அளவையோ வரைமுறையையோ ஷரியா நிர்ணயம் செய்யவில்லை. ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் இயல்புணர்ச்சி, உடல்வாகு, பாலுணர்வு ஆகியவற்றில் வேறுபாடுகள் உள்ளன. எனவே தங்களுக்கும் மிகவும் பொருத்தமான அளவை தம்பதிகளே தம்பதிகளே ஒருவருக்கொருவர் முடிவு செய்து கொள்ள வேண்டியதுதான். எனினும் இஸ்லாம் எல்லாவற்றிற்கும் வழிகாட்டு மார்க்கமல்லவா? வாழ்வின் அனைத்து கூறுகளிலும் சமநிலை பேண ஊக்குவிக்கின்றது. ஏனெனில் நடுநிலை பாதையே மிகச்சிறந்த பாதை. இஸ்லாத்தின் அனைத்து போதனைகளும் சமநிலை போக்கு கலந்துள்ளது என்பதை அனைவரும் அறிவோம். அளவுக்கு அதிகமாக உடலுறவு சரி, உடலுறவை முற்றிலும் துறப்பதும் சரி, இரண்டுமே அறிவான செயல் அல்ல. அறிஞர்கள் சிலர் வாரம் ஒரு முறை உடலுறவு கொள்வ கொள்வதற்கு பரிந்துரை செய்கின்றனர். இது மனநிலை போக்கின் வட்டத்துக்குள் அமைந்திருப்பதாக கருதுகின்றனர். இந்த நிலைப்பாட்டுக்கு ஆதாரமாக அவர்கள் மேற்கொள்ளும் ஆதாரம் அவுஸ் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்த ஒரு நபிமொழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் வெள்ளிக்கிழமை அன்று தன் மனைவியை குளிக்கச் செய்துவிட்டு தானும் குளித்துவிட்டு வெள்ளிக்கிழமை தொழுகை நேரத்திலேயே புறப்பட்டு வாகனத்தில் செல்லாமல் நடந்து சென்று இமாமுக்கு அருகில் உள்ளதொரு இடத்தில் அமர்ந்து கவனமாக அவரை செவியேற்று வீண் செலவில் ஈடுபடுவதை தவிர்க்கிறாரோ அவருக்கு அவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் பகரமாக ஓராண்டு காலம் நோன்பு நோற்ற இரவில் தொழுது தொழுத நன்மை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அபு தாவூத், நசாயி என்ற கிரந்தங்கள் பதிவான ஹதீஸ். இந்த நபிமொழியில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன் கஸ்ஸல எனும் சொல்லை பயன்படுத்தியுள்ளார்கள். இதன் நேரடி மொழிபெயர்ப்பு இன்னொருவரை குளிப்பாட்டும் ஒருவர் அல்லது இன்னொருவரை குளிக்கச் செய் செய்விக்கும் ஒருவர். இந்த வாசகத்தை இமாம் சுயூத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுனன் அல் நசாயிக்கான தம்முடைய விரிவுரையில் இவ்வாறு விளக்குகிறார். கசல மற்றொருவரை குளிப்பாட்டுதல் அல்லது குளிக்கச் செய் செய்வித்தல் என்பதன் உட்பொருள் ஒருவர் வெள்ளிக்கிழமையில் தொழுகைக்கு செல்லும் முன் தம் மனைவியுடன் உடலுறவு கொள்ளுதல் என கூறப்படுகிறது. இதன்படி இந்த நபிமொழியின் பொருள்கள் பொருளுக்குள் ஒன்று, எவர் வெள்ளிக்கிழமை அன்று தம் மனைவியுடன் உடலுறவு கொண்டு பின் தானும் குளித்து தன் மனைவியையும் குளிக்கச் செய்துவிட்டு கூறப்பெற்றுள்ள பிற செயல்களை நடைமுறைப்படுத்துகின்றாரோ அவருக்கு அவர் வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் பகரமாக ஒரு வருட காலம் நோன்பு நோற்ற இரவின் தொழுத நன்மை கிடைக்கும். அதற்காக வாரம் ஒரு நாள் தான் உடலுறவு கொள்ள வேண்டும் என்று இந்த நபிமொழி கூறுவதாக தப்ப தப்பர்த்தம் கொண்டுவிட வேண்டாம். வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு முன் மனைவியுடன் உடலுறவு கொள்வது சிறந்தது என்பதைத்தான் இந்த சுட்டி காட்டுகிறது. அதற்காக காரணத்தையும் இமாம் சுயூத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி மேலே சுட்டி காட்டி உள்ளார்கள். நாங்கள் இப்போ மனைவியின் உரிமை பற்றி பார்த்தோம். அடுத்த இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் உடலுறவுக்கான சிறந்த நேரம் என்ற தலைப்பின் கீழ் நாங்கள் பார்ப்போம். எனவே இதை அறிந்து புரிந்து செயல்படுவதற்கெல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.